அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அட்சய திருதியை நாளில் தான் கிருத யுகம் பிறந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கங்கை பூமியை முதல் முதலில் அட்சய திருதியை நாளில் தான் தொட்டதாகவும் சொல்லலாங்க. வனவாச காலத்தில் பாண்டவர்கள் அட்சய பாத்திரம் பெற்றதும் அட்சய திருதியை நாளில் தான் சொல்லப்படுது. அட்சய திருதியை நாளில் தான் மணிமேகலை அட்சய பாத்திரம் பெற்றாள்னு சொல்லலாங்க. அதே போல் அட்சய திருதியை நாளில் தான் ஐஸ்வர்ய லட்சுமி, தானிய லட்சுமி அவதாரங்கள் நடந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த அட்சய திருதியை நாளில் தான் குபேரன் நிதி கலசங்களை பெற்றாராமா. இந்த நாளில் தான் அன்னபூர்ணியிடம் சிவபெருமான் பிச்சாடனராக வந்து யாசகம் பெற்றதாகவும் சொல்லப்படுதுங்க. பராசக்தியின் ஒரு அம்சமாக சாகம் பரிதேவி அட்சய திருதிய திருநாளில் தான் காய்கறி மூலிகளே உருவாக்கினார்னு சொல்லலாங்க. அதே போல் அட்சய திருதிய நாளில் தான் விஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமர் அவதாரம் நடந்ததாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி நட்சத்திரத்தில் வரக்கூடிய அட்சய திருதிய நாள் மிக மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லலாங்க. இந்த அட்சய திருதிய நாளில் தான் விநாயகருக்கு மகாபாரத கதையை வியாசகர் போதித்தார்னு சொல்லலாங்க. வட மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா அட்சய திருதிய நாளில் திருமணம் செய்து கொள்வதை புனிதமாகவும் நினைக்கிறாங்க. ஹரியானா, பஞ்சாபில் பார்த்தீங்கன்னா அட்சய திருதியை நாளில் மறக்காமல் மண்வெட்டியை எடுத்துக்கிட்டு வயல்வெளிக்கு செல்வாங்கன்னு சொல்லப்படுதுங்க. வட இந்தியர்கள் நீண்ட தூர புனித பயணங்களை அட்சய திருதியை நாளில் தான் தொடங்குவாங்களாம். ஒடிசாவில் வீடு கட்டுவதற்கும் கிணறு தோண்டுவதற்கும் சிறந்த நாளாக அட்சய திருதியை நாளை சொல்லுவாங்க. பீகார், உத்தரப்பிரதேசில் பார்த்தீங்கன்னா நெல் விதைப்பதை அட்சய திருதியை நாளில் தொடங்குவது சிறப்பானதாகவும் சொல்கிறாங்க. அட்சய திருதியை நாளில் உணவு கடவுளான அன்னபூர்ணி அவதரித்த நாளாகவும் சொல்லப்படுதுங்க. போல் அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்க முடியாதவங்க உப்பு வாங்கினா கூட போதுங்க, தங்கம் வாங்குவதற்கு உரிய பலன் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே போல் அட்சய திருதியை நாளில் தான் பிரம்மர் உலகத்தை படைச்சார்னு சொல்லப்படுது. அட்சய திருதியை நாளில் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரரை திருமணம் செய்து கொண்டாங்கன்னு சொல்கிறாங்க. அமாவாசைக்கு மூன்றாவது நாளாக வரக்கூடியது அட்சய திருதியை நாளாகுங்க. 3 என்ற எண்ணுக்கு அதிபதி குரு ஆவார். இந்த குரு உலகத்தின் தங்கத்தை பிரதிபலிக்கிறார்னு சொல்லாங்க. எனவே குருவுக்கு பொன்னன் என்ற பெயரும் இருக்கிறது தான். இதனால தான் அட்சய திருதியை நாளில் பொன் வாங்குவது சிறப்பானதாகவும் சொல்லப்படுதுங்க. ஒரு முறை பார்த்தீங்கன்னா சாபம் பெற்ற சந்திரன் தேய்ந்து தேய்ந்து அமாவாசையாக மாறிவிட்டாராம். மனம் திருந்திய சந்திரன் அட்சய திருதியை நாளில் அட்சயம் வரம் பெற்றார்னு சொல்லலாங்க. மீண்டும் அட்சய திருத்திய நாளில் இருந்து வளர தொடங்கிவிட்டதாகவும் சொல்லப்படுது. அதே போல் அரிதான வேலையை சந்திப்பதே அலைப்ப யோகம்னு சொல்லலாங்க. அட்சய திருதியை அலைப்ப யோகத்தில் சேருமா. ஆகவே அரிதான அட்சய திருதியை தவறிவிட்டால் பிறகு ஒரு வருடம் காத்திருக்க வேணும்னு சொல்லலாங்க.
அட்சய திருதியை என்பதற்கு இன்னொரு காரணமும் இருக்கிறது. அதாவது அடிபடாத இரண்டாக உடையாத முழு அரிசிக்கு அச்சத்தை என்று பெயரும் இருக்கிறதாம். சதம் என்றால் அடிபட்டு ஊனமாகாதது என்று அர்த்தம்னு சொல்லலாங்க. அச்சயத்தால் அச்சனை மதுசூதனனை வணங்கியதால் அந்த திதிக்கு அட்சய திருதியை என்னும் பெயர் அமைந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. திருதிய நாள சமணர்கள் அட்சய தீஜுன்னு சொல்லுவாங்க. ரிஷப தேவர்கள் என்னும் தீர்த்தக்காரர்களின் நினைவு நாளாக அட்சய திருதிய நாள் சமணர்கள் அனுசரிக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. அட்சய திருதியை விரதத்தை முதல் முதலில் கடைபிடித்தவர் மகாதயன் என்ற வியாபாரின்னு சொல்லலாங்க. மகாலட்சுமியின் பரிபூர்ணமான அருளை ஒவ்வொருவரும் பெற வேண்டும் என்பதே அட்சய திருதியை நாளின் முக்கிய நோக்கம்னு சொல்லப்படுது. அதே போல் அட்சய திருதியை நாளில் அதிகாலையில் எழுந்து நீராடிய பிறகு ஸ்ரீமத் நாராயணன் நாமங்களை சொல்லி புதிய செயல்களை தொடங்குவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. குழந்தைகளுக்கு கல்வியை கொடுக்கக்கூடிய அச்சராயிர பியாசம் செய்யக்கூடிய சடங்கு பார்த்திங்கன்னா அட்சய திருதிய நாளில் தான் செய்யப்படுதாம். மகாலட்சுமி திருமால் மார்பில் நீங்காமல் இருப்பதற்காக அட்சய திருதிய நாளில் தான் சிறப்பு வரம் பெற்றதாகவும் சொல்லப்படுதுங்க. கும்பகோணம் பட்டீஸ்வரர் அருகில் இருக்கக்கூடிய முளைஞர் ஸ்ரீ ஸ்ரீ பரசுநாதர் கோவிலா அட்சய திருதியை நாளில் சிவபெருமானுக்கு காசு மாலை அணிவித்து குபேர பூஜை நடைபெறுமா. அப்பொழுது சிவபெருமானை தரிசனம் செய்தால் செல்வம் பெருகுன்னு சொல்லலாங்க. அதே போல் தமிழ்நாட்டில் அட்சய திருதியை திருவிழா திருப்பரங்குன்றம், திருச்சோற்றுத்துறை, விளங்குளம்ப கோவில்களில் சிறப்பாக நடைபெறும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அட்சய திருதியை நாளில் செய்யக்கூடிய பித்ரு தர்ப்பணம் பல தலைமுறைக்கு முந்தைய நம்முடைய முன்னோர்களுக்கு போய் சேரணும்னு சொல்லலாங்க. எனவே அட்சய திருதியை நாளில் செய்யப்படக்கூடிய பித்ரு கடன் முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. போல வாசுதேவரை வணங்கிய பிறகு அன்னதானம் செய்வதும் கங்கையில் குளிப்பதும் அட்சய திருதியை நாளில் கூடுதல் பலன்களை தரும்னு சொல்லலாங்க. அட்சய திருதியை நாளில் தான் விநாயகரையும் மகாலட்சுமியும் வணங்கிய பின்னாடி புது கணக்குல தொடங்குவாங்களாம். ஏழுமலையான் தன் திருமணத்துக்கு குபேரனிடம் கடன் வாங்கியதாகவும் சொல்லப்படுதுங்க. அவ்வளவு பெரிய பணக்காரரான குபேரன் அட்சய திருதியை நாளில் தான் மகாலட்சுமியை மனசார வேண்டி மனமுருகி வணங்கிய பின்பு செல்வத்தை பெருக்கியதாகவும் சொல்லப்படுது. எனவே அட்சய திருதியை நாளில் குபேரரையும் லட்சுமி தேவியும் வழிபட்டோம்னா செல்வம் பல மடங்கு பெருகுன்னு சொல்லலாங்க. அதே போல் அட்சய திருதியை நாளில் அதிகாலை நேரத்தில் விஷ்ணு பூஜை செய்வது அளவில்லாத பலன்களை கொடுக்கணும்னு சொல்லப்படுதுங்க. அட்சய திருதியை நாளில் செய்யக்கூடிய தான தர்மங்கள் புண்ணிய பலன்களை பெற்று கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் அட்சய திருதியை நாளில் லட்சுமி படத்துக்கு ஒரு முழம் பூ வாங்கி போட்டு மனதார பிரார்த்தனை செய்தாலே போதும், கனகதாரை நிச்சயம் உங்கள் வீட்டில் செல்வம் பெருக செய்வாள்னு சொல்லப்படுதுங்க. அட்சய திருதியை நாளில் மிருத்யுஞ்சய மந்திரத்தை எழுதி குழந்தைகளின் தலையணை அடியில் வச்சிங்கன்னா கண் திருஷ்டியானது கழிந்து விடணும்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் அட்சய திருதியை நாளில் வீட்டின் 4 மூலைகளிலும் சோழிகளை போட்டு வைப்பது மரபுன்னு சொல்லப்படுது. இது செல்வத்தை கொடுக்கும் ஒரு அம்சமாகவும் சொல்லலாங்க. அட்சய திருதியை நாள் சத்ரு சாந்தி பூஜை செய்வதற்கு ஏற்ற நாளாகவும் சொல்லப்படுது. இந்த பூஜை செய்வதனால எதிரிகளிடம் இருந்து வரக்கூடிய தொல்லைகள் அனைத்துமே நீங்கிவிடணும்னு சொல்லலாங்க. அதே போல் அட்சய திருதியை நாளில் மிருத சஞ்சீவினி மந்திரத்தை சொல்வதால் நோய்களுடைய வீரியம் குறையணும்னு சொல்லப்படுது. அட்சய திருதியை நாளில் சிவனே அன்னபூர்ணியின் உணவு பெற்றதால் நமச்சிவாயா மந்திரத்தை சொல்ல தொடங்குவது ரொம்பவே நல்லதாகுங்க. அதற்கு பிறகு தினமும் 108 தடவை ஓம் நமச்சிவாயா சொல்லி வந்தால் பார்வதி மற்றும் பரமேஸ்வரரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. அட்சய திருதியை நாளில் பவானி சங்கமேஸ்வரர் கோவிலில் உள்ள முக்கூடல் புண்ணிய தீர்த்த கரையில் நீராடினால் நமது எல்லா பாவங்களும் விலகிவிடும் என்பது ஐதீகமாகவும் சொல்லப்படுது. கர்நாடக மாநிலத்தில் அட்சய திருதியை நாளில் பெண்கள் ஒரு மண்டலம் கலசம் வைத்து அதில் கௌரியை எழுந்தருளச் செய்து சொர்ண கௌரி விரதம் கடைபிடிப்பாங்கன்னு சொல்லப்படுதுங்க. இதன் மூலமாக பார்வதி தேவி தங்கள் வீட்டுக்கு வருவதாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல் அட்சய திருதியை நாளில் கும்பகோணம் மற்றும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் உள்ள 16 பெருமாள் கோவில்களிலிருந்து 16 உற்சவர்கள் கருட வாகனத்தில் புறப்பட்டு அதற்கு பிறகு கும்பகோணம் பெரிய தெருவில் ஒரு சேர அணிவகுத்து பக்தர்களுக்கு தரிசனம் கொடுப்பாங்கன்னு சொல்லப்படுதுங்க. அட்சய திருதியை நாளில் நெல், அரிசி, கோதுமை, தங்கம், பசுமாடு, பானகம், நீர்மோர், விசிறி, குடை போன்றவற்றை தானம் கொடுப்பது ரொம்பவே அன்றைய நாளில் கொடுக்கப்படக்கூடிய பொருட்கள் அனைத்துமே அளிப்பவருக்கு நிறைவாக இருக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் அட்சய திருதியை நாளில் முன்னோரை நினைத்து எள்ளும் தண்ணீரும் அளிப்பது ரொம்பவே நல்லதாகுங்க. தண்ணீர் நிரப்பிய குடத்தை தானமாக தருவது சிறப்பானதாகவும் சொல்லலாங்க. இதனை தர்ம கடன்னு சொல்லுவாங்க. அட்சய திருதியை நாளில் காலையில் எழுந்து நீராடிய பிறகு உணவு எதுவும் சாப்பிடாமல் கடவுளை வழிபட்ட பிறகு தானம் அளிப்பது, பிறருக்கு அன்னதானம் அளித்த பிறகே உணவை சாப்பிட வேணும்னு சொல்லலாங்க. இப்படி செய்வதனால மன தூய்மையும் ஆரோக்கியமும் ஏற்படும்னு சொல்லலாங்க. அட்சய திருதியை நாளில் வசந்த் மாதவாய நம என்ற சொல்லி 16 வகை உபசரங்களால் வசந்த மாதவனை வழிபட்டால் சிறப்பான பலன்கள் கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. போல் அட்சய திருதியை நாளில் ஆலம் இலையில் மிருத்யுஞ்சய மந்திரத்தை ஜெபித்து வியாபாரம் நடக்கக்கூடிய கடையில் வைப்பதால் வியாபாரம் பல மடங்கு பெருகுன்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இதுவரை எதிரிகளால் இருந்து வந்த தொல்லைகள் அனைத்துமே விலகுன்னு சொல்லலாங்க. அட்சய திருதியை நாளில் செய்யப்படக்கூடிய பித்ரு பூஜை 3000 மடங்கு நல்ல பலன்களை தரும்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு அட்சய திருதியைக்கும் தவறாமல் தானம் செஞ்சுட்டு வந்தாங்கன்னா மறுபிறவியில் அரசனுக்கு இணையான செல்வந்தராக பிறப்பாங்கன்னு சொல்லலாங்க. மகாலட்சுமியின் அருள் பெற வேண்டுமானால் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து பூஜை அறையில் விளக்கேற்றி மகாலட்சுமியை வணங்கிய பின்பு மகாலட்சுமி பெயரை உச்சரித்தாலே போதும், செல்வம் தானாக தேடி வரும்னு சொல்லலாங்க. இந்த பதிவை நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.